Welcome to Budhan YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, நம்ம எல்லாருக்குமே குழந்தை பிறந்துச்சுன்னா நம்ம அந்த குழந்தைங்களுக்கு எந்த எழுத்துல பேர் வைக்கணுங்கிறத பற்றி தாங்க. ஆமாங்க, குழந்தை பிறந்தாலே அந்த குழந்தைக்கு அந்த ஆத்திர அவசரத்தில், ஏன்னா அன்றைக்கி ஆஸ்பத்திரியிலேருந்து டிஸ்சார்ஜ் ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து ஒரு பேரை யோசித்து அந்த அவங்க நர்ஸுங்ககிட்டையும் டாக்டருங்கிட்டையும் சொல்லிடணும். ஸோ அதை வச்சு தான் அவங்க பர்த் சர்டிஃபிகேட்டே ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க நம்ம டிஸ்சார்ஜ் ஆகிறதுக்குள்ளே. ஸோ அதுக்காகவே நம்ம அந்த ஷார்ட் பீரியட்ல நம்ம ஒரு பேரை யோசித்து அவங்களுக்கு நம்ம சொல்லி ஆகணும். அந்த பேர் தான் பர்த் சர்டிஃபிகேட்டில் வந்து ஃபிக்ஸ் ஆகும். அதுதான் அந்த குழந்தைக்கு லைஃப் லாங் அந்த பேர் தான் கடைசி வரைக்கும் வரும். ஸோ அதனால நமக்கு அந்த ஷார்ட் பீரியட்ல நமக்கு எந்த பேர் வைக்கிறதுன்னு தெரியாதுங்க. ஒன்று நம்ம எதையாவது ஒன்று சொல்லிட்டு வந்துருவோம், வந்ததுக்கப்புறம் நமக்கு இந்த பேர் வச்சிருக்கலாமோன்னு ஒரு பேர் வேற பேர் மாற்றி முப்பதுல நம்ம ஃபங்க்ஷன் பண்ணும்போது பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் பண்ணும்போது அந்த பேரை வைப்போம். ஆனால் பர்த் சர்டிஃபிகேட்ல பார்த்தா ஒரிஜினலாக அந்த ஹாஸ்பிட்டலில் நம்ம என்ன பேர் சொல்லியிருந்தோமோ அந்த பேர் தான் பர்த் சர்டிஃபிகேட்ல பிரிண்ட் ஆகி வரும். ஆனால் இதுக்கும் அதுக்கும் ரெண்டு பேராக ஒரு குழந்தைக்கு ரெண்டு பேர் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காகவே சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, குழந்தை பிறந்ததுமே எந்த எழுத்துல பேர் வச்சா நல்லா இருக்கும்னு ஜோசியக்காரங்க கிட்ட போய் கேட்பாங்க. அவங்களும் அந்த குழந்தை பிறந்த நேரம் நட்சத்திரத்தெல்லாம் வச்சு இந்தந்த எழுத்துக்கள்ல வச்சா அந்த குழந்தை நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் பொதுவாகவே எந்த நேரத்துல எந்த நட்சத்திரத்துல ஒரு குழந்தை பிறந்திருந்தாலுமே நான் சொல்லக்கூடிய இந்த எழுத்துல ஸ்டார்டிங்ல பேர் வச்சீங்கன்னா அந்த குழந்தை ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வ செழிப்போட வாழுங்க. என்ன எழுத்துன்னு கேட்டீங்கன்னா, 6ஆம் நம்பரை ரொம்பவும் டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடிய ஸ்ரீங்கிற எழுத்து தாங்க. ஆமாங்க, ஸ்ரீங்கிற எழுத்து சுக்கிரனை குறிக்குங்க. சுக்கிரனுக்கு உரிய எழுத்து தான் ஸ்ரீ. அதே போல் 6ங்கிற நம்பரும் சுக்கிரனுக்கு வரக்கூடிய நம்பர். ஸோ இந்த ஸ்ரீங்கிற எழுத்துல ஆரம்பிக்கக்கூடிய பேரை நம்ம குழந்தைக்கு வச்சோம்னா அந்த குழந்தை மிகப்பெரிய ஒரு செல்வ செழிப்போட ஒரு பேரு புகழ் பணம் பகட்டோட வாழக்கூடிய அமைப்பை பெறுங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஸ்ரீதேவி, ஸ்ரீ வித்யா, ஸ்ரீ பிரியா இந்த மாதிரியான நிறைய தமிழ் நடிகைகள் இருக்காங்க. உதாரணத்துக்கு அவங்களையும் நம்ம சொல்லலாம். இவங்க எல்லாருக்குமே ஒரிஜினல் பேர் வேற. ஆனால் இவங்க இந்த ஸ்ரீயை அவங்க பேரோட ஆட் பண்ணிக்கும் போது அவங்க இப்போ டாப்பஸ்ட் ஒரு ஹீரோயினாக ஒரு காலத்தில் இருந்தாங்க. அதே போல் ஸ்ரீகாந்த், ஸ்ரீதர் இந்த மாதிரியான நிறைய தமிழ் நடிகர்களும் இருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை, ஸ்ரீ கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் அண்ட் பேக்கரி இந்த மாதிரியான ஸ்ரீயை பயன்படுத்திய நிறைய தொழில் நிறுவனங்களும் இருக்கு. ஸோ இந்த மாதிரியான ஸ்ரீயை பயன்படுத்தி நம்ம அந்த பேரை பயன்படுத்தும் போது அது நிறைய ஒரு விரிவாக்கம். இவங்கெல்லாம் எப்படி டாப்பஸ்ட்டில் போனாங்களோ அதே போல் அந்த குழந்தையும் ஒரு டாப்பஸ்ட் லைஃப்பை வாழும்ங்கிறது நிதர்சனமான ஒரு உண்மைங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா முந்தைய காலங்கள்லாம் எல்லா ஊர்களுக்குமே ஸ்ரீங்கிற எழுத்தை தாங்க வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணிட்டாங்கன்னா ஸ்ரீயை தூக்கிட்டு திருன்னு சொல்லி போட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம கல்யாண பத்திரிகையிலே பார்த்தா கூட ஆண்கள்னா பேருக்கு முன்னாடி ஸ்ரீனும் பெண்கள்னா ஸ்ரீமதினும் போட்டு அதுக்கப்புறம் பேரை போடுவாங்களாம். ஸ்ரீமதிங்கிற ஒரு பேர் கூட பெண்களுக்கு இப்பயும் வைக்கிறாங்க. ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா எதுக்கு அப்படி வைக்கிறாங்கன்னா அது வந்து ஒரு மிக மிக மரியாதைக்குரிய ஒரு சொல். ஆனால் அதை இப்போ மாற்றி தான் திரு திருமதின்னு சொல்லி நம்ம பத்திரிகையிலலாம் இப்போ நம்ம பார்த்துட்டு வரோம். அதே போல் பார்த்தீங்கன்னா இப்பயும் சில ஊர்கள் பேர் வந்து ஸ்ரீல ஆரம்பிக்குது. ஸ்ரீரங்கம், ஸ்ரீவாஞ்சியம் இது போல் நிறைய ஊர்கள் ஸ்ரீல ஆரம்பிக்குது. ஆனால் இந்த டெக்னிக்கு தெரிஞ்சுதான் என்னவோ தெரியல, சில பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த ஸ்டீயை தூக்கிட்டு திருவை தூக்கி போட ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேர் திருவுல ஆரம்பிக்குது. திருநள்ளாறு, திருப்பாம்புரம், திருநாகேஸ்வரம், திருவையாறு, திருவண்ணாமலை, இந்த மாதிரி ஏகப்பட்ட கோவில்கள், ஏகப்பட்ட ஊர்கள், பிரசித்தி பெற்ற ஊர்கள் எல்லாத்தையுமே திருன்னு சொல்லி மாத்திட்டாங்க. ஆனால் அதுங்களுடைய ஸ்டார்டிங்கில் ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த திருன்னு இருந்த எல்லா திருவாரூர் இந்த மாதிரியான எல்லா ஊர்களுமே ஸ்ரீல தாங்க ஆரம்பிச்சிருந்திருக்கு. ஸோ அதனால தான் அதுங்க ஒரு மிகப்பெரிய ஒரு பாப்புலேஷன். திருச்செந்தூர் இந்த மாதிரியான பல ஊர்கள் வந்து மிக பிரசித்தி பெற்ற ஊராக தாங்க இருந்திருக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா உயரிய விருதுகளில் ஒன்றான பத்மஸ்ரீ விருது கூட பத்மஸ்ரீன்னு தாங்க ஆரம்பிக்குது. பத்ம திரு விருதுன்னு எந்த ஒரு விருதுமே கிடையாது. பத்மஸ்ரீ விருதுங்கிறது ஒரு உயர்ந்த ஒரு விருதாக கருதப்படுது. அதே தாங்க நம்ம சொல்கிறோம் பத்மஸ்ரீ கமலஹாசன். இப்போ நம்ம சொல்கிறோம் கமலஹாசன் வந்து பத்மஸ்ரீ கமலஹாசன் அந்த விருது வாங்கினதுனால அவர் அப்படி நம்ம சொல்கிறோம். ஆனால் அவருக்கு பேருக்கு பின்னாடி அந்த ஒரு ஸ்ரீயும் வந்ததுனால அவர் இன்னும் ஒரு ஃபேமஸான ஒரு செலிபிரிட்டியாக இருக்கார். ஸோ அதே போல் இந்த ஸ்ரீங்கிற வார்த்தைக்கு அவ்வளோ பெரிய சக்தி, அவ்வளோ பெரிய பவருங்கிறது ஒன்று இருக்குங்க. உங்கள் குழந்தைக்கு பேர் வைக்கிறதாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க குழந்தைக்கு பேர் வைக்கிறதாக இருந்தாலும் சரி, அவங்க பேரோட இந்த ஸ்ரீயை ஆட் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுடைய வளர்ச்சியை யாராலையும் தடுக்க முடியாது. நானே நம்மளுடைய சேனலுக்கு கூட இந்த ஸ்ரீயை சேர்த்து பேர் வைக்கலாமான்னு தான் யோசிச்சுட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரத்தில் வச்சிருவேன்னு தான் நினைக்கிறேன். ஸோ அதே போல் நீங்களும் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கீழே எனக்கு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். லைக் அண்ட் ஷேர், சப்ஸ்கிரைப் எல்லாமே பண்ணி எனக்கு உங்கள் ஆதரவை என்னென்னைக்கும் கொடுங்க. வீடியோ எப்படி இருந்ததுங்கிறத கீழே மறக்காமல் எல்லாரும் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. Thank you, bye.